குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சூரல்மலை முண்டக்கை கிராமங்கள் மண்ணோடு மண்ணானது. இதுவரை முன்னூற்று அறுபத்தி ஒரு பேர் இறந்துள்ளனர். மேலும் இருநூறு பேர் காணாமல் போயுள்ளனர். ஆறாவது நாளாக மீட்பு பணி நடந்து வருகிறது. இடிபாடுகளில் சிக்கியவர்கள், காட்டுப்பகுதிகளில் தஞ்சமடைந்தவர்கள் என அனைவரையும் பெரும் போராட்டத்திற்கு பிறகு இந்திய ராணுவத்தினர் மீட்டு வருகின்றனர். குறிப்பாக சூரல்மலை முண்டக்கை கிராமத்திற்கு இடையே நூற்று தொன்னூறு அடியில் ராணுவத்தினர் தற்காலிக இரும்பு பாலத்தை விரைந்து கட்டியது அனைவரின் கவனத்தை ஈர்த்தது. இந்நிலையில் இந்திய ராணுவத்தை பாராட்டி கேரளாவை சேர்ந்த மூன்றாம் வகுப்பு மாணவன் ராயன் கடிதம் எழுதியுள்ளான். அந்த கடிதத்தில், அன்புள்ள இந்திய ராணுவ வீரர்களே, நிலச்சரிவால் நிலைகுலைந்து போன எங்களின் வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களை நீங்கள் மீட்கும் பணிகளை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. உங்களின் பசிக்கு வெறும் பிஸ்கட்டை மட்டும் சாப்பிட்டுவிட்டு அந்த பாலத்தை நீங்கள் கட்டிய வீடியோ பார்த்தேன். இவை அனைத்தும் இந்திய ராணுவத்தில் இணைந்து நாட்டுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்குள் உண்டாக்கி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். சிறுவனின் இந்த கடிதத்தை இந்திய ராணுவம் தெற்கு கமாண்டின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் பகிரப்பட்டது. நீங்கள் இந்திய ராணுவத்தின் சீருடையை அணிந்து எங்களுடன் சேர்ந்து நாட்டுக்காக பணியாற்றுவதை பார்க்க ஆவலுடன் இருக்கிறோம். நன்றி இளம் வீரனே என சிறுவனின் கடிதத்திற்கு இந்திய ராணுவத்தினர் பதிலளித்தனர்.